வீட்டு தோட்டத்தில் இருக்கிற திராட்சை செடியெல்லாம் இப்போ பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு கொத்துலேயும் ஒன்று ரெண்டு பழம் வந்து இப்போ பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பு சுவையாக தான் இருக்குது. இது வந்து ஜூஸு திராட்சை ரகம். பன்னீர் திராட்சை இருந்தால் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். இது வந்து ஜூஸ் திராட்சை ரகம், இது கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்குது. கடையில் திராட்சை வாங்கும்போது மேலே வந்து சாம்பல் படிஞ்ச மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து அவங்க தெளித்த மருந்துன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இயற்கையாக வர்ற திராட்சையில் கூட அந்த ஒரு வெள்ளையாக சாம்பல் படிஞ்ச மாதிரி இருக்குது. அது வந்து மருந்து இல்லை. இந்த தோட்டத்தில் எந்த மருந்தும் தெளிக்கல. ஆனால் இந்த திராட்சையிலையும் பார்த்தீங்கன்னா மேலே வந்து லைட்டாக சாம்பல் படிஞ்ச மாதிரி இருக்குது. கடையில் வாங்குற திராட்சையிலும் இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த மருந்து கிடையாது. ஆனால் கண்டிப்பாக அவங்க மருந்துன்னு நினச்சிட்டு தான் கொண்டு வருவாங்க திராட்சையை. எப்போவுமே திராட்சை பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதை உப்பு மஞ்சத்தூளும் போட்டு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவுனதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். அப்போ தான் இருக்கிற அந்த மருந்தெல்லாம் போகும். இதில் பாருங்க கொத்து, இந்த கொத்தே ஃபுல்லாக கிட்டத்தட்ட பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு 4 நாளில் அந்த கொத்து ஃபுல்லாக பழுத்துரும். இது என்ன பச்சையாக இருக்குது. இதில் ஒரு காய் பழுத்துருக்கு. கிட்டத்தட்ட எல்லா கொத்துலேயுமே ஒரு காய் ரெண்டு காய் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கொத்து பாருங்கள், இது நல்லா உள்ள நிறைய பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் ஊர் அதிக வெப்பமான பகுதி. இங்கேயே திராட்சை நல்லா தான் காய்க்குது. இந்த கொத்தில் எல்லா பழமே கிட்டத்தட்ட பழுத்துருச்சு. தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது அதிக வெப்பம் பதிவாகிற பகுதி வந்து எங்கள் பகுதி தான். என்னென்னா அந்த செடி வந்து மரத்து நிழலில் வச்சுக்கிறேன். ஒரு சைடு பில்டிங்குமே ஒரு சைடு தென்னை மரம் கொய்யா மரம்லாம் இருக்குது. நிழலில் இருக்கிறனால நல்லா வந்துருச்சு. மாதிரி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது. கரெக்டாக பராமரிச்சா திராட்சை நம்ம தமிழ்நாட்டில் எல்லா ஏரியாலையுமே காய்க்கும். இது பக்கத்தில் ஒரு சப்போட்டா ரகம். இதை காலப்பாடி சப்போட்டாம்பாங்க. இது வந்து மொட்டை மாடியில் வைக்கலாம். ரொம்ப பெருசாகலாம் வராது. கட் பண்ணி வளர்த்துனீங்கன்னா அழகாக மாடி தோட்டத்துலேயே வளர்த்திடலாம். அந்த மாதிரி ரகம். இப்போ தான் ஒன்று ரெண்டு காய் வச்சுருக்குது. சப்போட்டா வந்து மரம் பெருசாக போனால் மேலே இருக்கிற காய் யாரும் பறிக்க மாட்டாங்க. எல்லாம் அணில் குருவியை சாப்பிட்ரு. முடிஞ்ச வரைக்கும் மரத்தை கட் பண்ணி சின்ன சைஸாக வளர்த்துனீங்கன்னா எல்லா காயையும் பறித்து நம்ம யூஸ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.